உத்தரகோசமங்கை. இங்கு இறைவன் திருநாமம் மங்களநாதர், இறைவி மங்களாம்பிகை. மரகத நடராஜர் இத்தலத்தின் தனி சிறப்பு ஆகும். ஸ்தலவிருட்சம் இலந்தை மரம். இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. தீர்த்தம் அக்னி தீர்த்தம், மங்கள தீர்த்தம். இறைவன் பார்வதி தேவிக்கு வேத ஆகமங்களின் ரகசியத்தை உபதேசித்தமையால் இத்தலம் உத்தரகோசமங்கை எனும் பெயர் பெற்றது. மாணிக்கவாசகருக்கு உருவக்காட்சி தந்த இடமும் இதுதான். வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன் முதலியோர் வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அருணகிரிநாதரின் திருப்புகழ் பெற்ற பதி. தட்சிண கைலாயம், பத்ரிகாரண்யம், வியாக்கிரபுரம், ஆதிசிதம்பரம், பிரம்மபுரம், சதுர்வேதபுரி, மங்களபுரி முதலியன இத்தலத்திற்குரிய பெயர்களாகும். இறைவன் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றினார். வேறு எங்கும் காண முடியாத அற்புத மரகத நடராஜர் சிலை இங்கு உள்ளது. இத்தலத்தில் மாணிக்கவாசகர் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். ஈஸ்வர ஸ்தலங்களிலேயே இங்கு மட்டும்தான் இறைவனுக்கு தாழம்பு சாத்தலாம். ஸ்படிகலிங்கமும் மரகதலிங்கமும் இங்கு உள்ளது சிறப்பு. அதற்கு தினமும் அபிஷேகம் உண்டு. மார்கழி திருவாதிரையில் இங்குள்ள மரகத நடராஜருக்கு அபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. அன்று ஒரு நாள் மட்டுமே சந்தன காப்பு முழுவதும் களையப்பட்டு அபிஷேகங்கள் நடைபெறும். நடராஜருக்குரிய 6 அபிஷேக காலங்களில் இச்சன்னதியில் இறைவன் தாண்டவமாடி காட்சி தரும் ஐதீகம் உள்ளது. பிரகார அழகு ராமேஸ்வரத்தை நினைவூட்டுகிறது. தூண்களில் பிச்சாடனர், ஊர்துவர் சிற்பங்கள் உள்ளன. அம்பிகை காண இங்கு அறையில் ஆடிய நடனத்தை தான் தில்லையில் அம்பலத்தில் ஆடினார் இறைவன் என்று சொல்லப்படுகிறது. இறைவன் தன்னை நோக்கி அருந்தவம் புரிந்த முனிவர்கள் 1000 பேருக்கும் உமையோடு விடைமீதமர்ந்து காட்சி கொடுத்தார். 1000 பேரும் ஒவ்வொரு லிங்க வடிவில் இறைவனோடு ஒன்றி சகஸ்ர லிங்க தரிசனம் தருகின்றனர். நடராஜரை வணங்கிவிட்டு முன்மண்டபம் வந்தால் அங்குள்ள சிறிய மேடையில் உச்சிகாலத்தில் ஸ்படிக மரகத லிங்கங்களுக்கு அபிஷேகமும் அன்னாபிஷேகமும் செய்கின்றனர். இதை தரிசிக்கும் போதே வலப்பக்க சாளரத்தின் வழியே கைகூப்பிய நிலையில் உள்ள மாணிக்கவாசகரையும் இடப்பக்கம் திரும்பி உமாமகேஸ்வரரையும் ஒரு சேர தரிசிக்கலாம். உமாமகேஸ்வரர் சந்நிதியின் மறுபுறம் உள்ள படிகள் வழியாக கீழே இறங்கி பிரகாரத்தை வலமாக வந்தால் திருவாசகப் பதிகங்களான பொன்னூசல், நீத்தல் விண்ணப்பம் முதலியவை கல்லில் பதிக்கப்பட்டுள்ளதையும் குருந்தமர உபதேச காட்சி சந்நிதியையும் காணலாம். கல்லில் குருந்தமரம் செதுக்கப்பட்டு கீழே அமர்ந்து இறைவன் உபதேசிக்க எதிரில் மாணிக்கவாசகர் உபதேசம் பெறும் காட்சி உள்ளது. ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்குரிய திருக்கோயில். சேதுபதி மகாராஜா குடும்பத்தினரே பரம்பரை அறங்காவலராவார். ஓம் நம சிவாய.